படிப்புல பெறணும்ல, நமக்கு பாடம் இருக்குல்ல, நாம் இது மாதிரி இடம் காட்டணும். ஏதோ கொஞ்சமாவது சுய பரிசோதனை செய்யுங்கள் சகோதரர்களே. சுய பரிசோதனைக்கு ஒவ்வொருவரையும் இலக்காக்குங்கள் சகோதரிகளே. நம்முடைய வாழ்வு, நம்முடைய வணக்கம், நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் இழக்கக்கூடிய நிகழ் எதுவாக இருக்கிறது, எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய எதை பெறப் போகிறோம்? ஒவ்வொருவரும், நான் உட்பட எல்லாரும் நெஞ்சில கை வச்சு தனக்குத்தானே கேள்வி கேட்கணும். நான் சரியா இருக்கிறேனா? நான் ஏதாவது செஞ்சிருக்கிறேனா? என்கிட்ட ஏதாவது தியாகம் இருக்கா? என்கிட்ட ஏதாவது சிறப்பான காரியம் இருக்கா? அல்லாட்ட போய் சொல்றதுக்கு ஏதாவது என்கிட்ட இருக்கா? பாடம் பெறுவோம். பாடத்தின் மூலமாக மறுமையில் நற்பேரை பெறுவோம். இழப்பதை பற்றி கவலைப்படாதீர்கள், கஷ்டத்தை பற்றி கவலைப்படாதீர்கள், துன்பங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். அல்லாஹ்விற்காக நாம் எதை ஒன்றை இழந்தாலும் சரி, அல்லாஹ்விற்காக எந்த கஷ்டத்தை சுமந்தாலும் சரி, அல்லாஹ்விற்காக எந்த சிரமத்தை பொறுத்து கொண்டாலும் சரி, அல்லாஹ் கூலி கொடுக்கக்கூடியவன். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் அப்படிதான் சொன்னான். அல்லாஹ் மூமினின மூமினாத்தி, மூமினான பெண்களுக்கும் மூமினான ஆண்களுக்கும் நாம் வாக்குறுதி அளிக்கிறோம் அல் ஜன்னா, சொர்க்கம் குறித்து. இதுதான் நம்ம நோக்கம், இதுதான் நம்முடைய இலக்கு, இதுதான் நம்முடைய பயணம். இதற்காகத்தான் பாதை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் வெற்றி தரும். இதை தவிர நீ எங்கே போனாலும் சரி, எம்எல்ஏ, எம்பி, அவன் இவன், சமுதாயம், போராட்டம், தொண்டு தொசுக்கு, இதில் முதல் நில்லு, இப்படி வா, பிறகு எல்லாம் செய்வோம். அப்ப அப்பேற்பட்ட நற்பாதையை, மறுமையை வெற்றி பெறக்கூடிய பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல மக்களாக நம்ம அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி முதல்வர் நிறைவு செய்கிறேன்.